பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. என்னை பார்ப்போர் எல்லாரும் ஏளனம் செய்கின்றனர். உதட்டை பிதுக்கி தலையசைத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும், தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றனர். All who see me laugh at me and mock me. They insultingly open their lips, they shake their head, saying, He trusted and committed himself to the Lord. Let him save him, let him rescue him, because he delights in him. திருப்பாடல்கள் அதிகாரம் 22 வசனம் 7 மற்றும் 8. உங்கள் நம்பிக்கையை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது வையுங்கள். உங்களுக்கு நேர்ந்த அவமானத்திற்கும் மடிக்கேட்டுக்கும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து விடையளிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். வேலை வசதிகள் இல்லையோ, வீட்டினில் வறுமை தொல்லையோ, வேலை வசதிகள் இல்லையோ, வீட்டினில் வறுமை தொல்லையோ, மரண பயமும் நெருங்குதே, மரணம் வென்ற இயேசு பார். மரண பயமும் நெருங்குதே, மரணம் வென்ற இயேசு பார். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டலோ, கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டலோ, கவலையேன் கலக்கமேன் கர்த்தர் இயேசு அழைக்கிறார். உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அவரின் குரலை கேட்ட பின்னும் தயக்கமேன்? அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார்.